So இதுதான் போலுமலை. ஸோ செம்மையாக இருக்குது பார்க்க. Hey guys, welcome to our YouTube channel. So guys, இதுதான் நம்ம சேனலோட ஃபஸ்ட்டு ரைடிங் vlog-ஆக இருக்கும். ஸோ ஏன்னு சொல்கிறேன்னா, ஸோ நம்ம சேனல் ஆரம்பித்ததுலேருந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரைடிங் போகிறோம், ஒரு பர்பஸாக வந்து ஒரு டூரிங்காக ஒரு பர்பஸாக போகிறோம் அப்படின்னா அது இதுதான். ஸோ ஆரம்பிச்சிடலாம். ஸோ இப்போ வந்து நம்ம போகிறது வந்து போலுமலை. நீங்கள் முன்னாடியே ப்ரிவியூவில் பார்த்துருப்பீங்க. ஸோ ப்ரோ போலுமலை தான் போயிட்டுருக்கோம். இப்போ ரீசெண்டாக வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து ரொம்ப ஹைப் ஏற்றி விட்டுருக்காங்க அதை. ஸோ என்னதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்துருவோம். எனக்கு நான் இருக்கிற இடத்துக்கு வந்து ரொம்ப கிட்ட தான் அது. எனக்கு வந்து ஒரு அரௌண்ட் சிக்ஸ்டி கிலோமீட்டர்ஸ் தான் வருது. ஸோ அதை போயிட்டு நம்ம இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஸோ வாங்க போகலாம். ஸோ கைஸ், இன்னும் வந்து ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் இருக்குது. நான் ஆல்மோஸ்ட் வந்து நியர்லி பக்கமே வந்து போயிட்டு பைபாஸ் வந்து ரொம்ப வந்து கவர் ஆகலை எனக்கு. வந்து பைபாஸ் சொல்ல போனால் வந்து ஒரு ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் தான் கவர் ஆகும், அவ்வளோதான் நமக்கு இருக்குது. நேஷனல் ஹைவே ஃபார்ட்டி ஃபோர் வந்து ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் தான் கவர் ஆகும். ஸோ இப்போ இந்த லெஃப்ட் எடுத்துட்டோம்னா ஸ்ட்ரைட்டாக ஒரே ரோடு கரெக்டாக போலுமலை ஃபோர்ட்டு போயிடலாம். ஸோ அதில் என்னதான் இருக்குது, ஏன் அவ்வளோ ஐபி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக காட்டிடுறேன்.
ஸோ ஒரு பார்க்காத இடத்த வந்து புதுசாக பார்க்கும்போது வந்து உண்மையிலே நம்ம வந்து அவ்வளோ ரெஃப்ரெஷிங்காக இருக்குது. ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது நமக்கு வந்து அப்படின்னாலும் வந்து அந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு சால்வ் ஆகிட்டு நல்லா இருக்கும். நமக்கு மைண்டே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். எங்கே ஃப்ரண்ட்டில் ரோடே காணோம். ஓ, கட் பண்ணி விட்டாங்களா? ஸோ காய்ஸ், நீங்கள் எந்தெந்த வண்டி வச்சுருக்கீங்க, எந்தெந்த வண்டி உங்ககிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்ன இருக்குது, யார் யார்கிட்ட என்னென்ன வண்டி யூஸ் பண்ணுறீங்கன்னு நான் பா கமெண்ட்டில் பார்த்துக்கிறேன். ஸோ நான் யூஸ் பண்ணுறது M T fifteen twenty twenty four model. நான் வந்து ஒரு ரூல் வச்சுருக்கேன். என்னென்னா வந்து என்னோடய செல்ஃப் ரூல்னு சொல்லாத, நான் வந்து எம்டி ஃபிஃப்டீன் எடுத்து ஓட்டும்போது ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸுக்கு உள்ளே இருந்தால் நான் வந்து ரைடிங் கியர்ஸ் போடாமல் ஓட்டுறேன். ஈவன் ஹெல்மெட்டும் தான், ரைடிங் கியர்ஸ் எதுவுமே போடுறதில்ல. ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே நான் பண்ணுற ட்ராவல் வந்து ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே இருந்துச்சுன்னா நான் I don't wear anything like riding gears. So ஏன்னா வந்து நம்ம போட்டுட்டு இருக்கிறது வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுள் டிஸ்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அதனால் வந்து ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ்க்கு அபோவ், ஈவன் அது ஒரு கிலோமீட்டராக இருந்தாலும் கண்டிப்பாக ரைடிங் கியர்ஸ் போட்டுருவேன். ஸோ ஃபிஃப்டி ஒன் கிலோமீட்டர்ஸாக இருந்தாலும் வந்து ரைடிங் கியர்ஸ் போட்டு தான் நான் ஓட்டுறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு செல்ஃப் ரூல் வந்து எனக்கு நானே வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மயில்ஸை பார்க்கும்போதே நமக்கு வந்து ஒரு மாதிரி ஆகிடுது, ஒரு மாதிரி கொஞ்சம் எனர்ஜி வந்துடுது. ஆஹா, எனர்ஜி வந்து என்ன பிரயோஜனம், வழியை மறந்துடுறேனே. இதோட மூணாவது டைம் வழியை மறந்து போகிறது.
அடங்கொம்மால.
வந்துருச்சு, இடம் வந்துருச்சு, வந்துருத்து வந்துருத்து. ஸோ அங்கே தான் வருது போலுமலை. ஓகே, இவ்வளோ ஆகிட்டே இருக்கட்டுமா?
வா. ஸோ வந்து இந்த மலையை வந்து ஃபுல்லாக வந்து கா இதாக இருந்திருக்கு, ஒரு மாதிரி காடு மாதிரி இருந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு அந்த காலத்துலேருந்து இந்த மலையை வந்து எல்லாரும் போயிட்டு வந்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது எதுவும் இப்போ ரெடி பண்ண மாதிரி எனக்கு தெரியல. இதுலலாம் வந்து காரில் வந்தால் செம்மையாக இருக்கும். அதுவும் வந்து ஆல் வீல் டிரைவ் காரில் வந்தால் சூப்பராக இருக்கும். So really enjoy. வண்டியிலே செம்மையாக இருக்குது. ஏன்பா எவ்வளோப்பா?
பார்க்கலாம். டுவெண்ட்டி ருபீஸ்
கூகுள் பே பண்ணுமே.
இருக்குண்ணா.
ஆ டோக்கனெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள் செம்மையா.
ஒரு வாட்டியாண்ணா?
ஆ ஆ ஒரு வண்டி தான். ஸோ காய்ஸ் மேலே வந்தோடனே கொஞ்சம் ஜில்லுன்னு ஆயிடுச்சு.
சாட்டர்டே சண்டே தான் ஃபுல் ரஷ்ஷாக இருக்குன்ற அப்படி தம்பி. ஸோ காய்ஸ், இங்கே சிசி ரோடே போட்டிருக்காங்க இந்த பக்கம். வாவ், வேறு மலையை குடஞ்சி சிசி ரோடாகவே போட்டிருக்காங்க. வழி இல்லைண்ணா, மேலே போக முடியுமா? நடந்து போகலாமா?
வண்டி போகுமா? போகாது.
நடந்து நடந்து போகலாமாண்ணா?
ஆ ஆ
இப் இப்படியே இருக்கலாமா? ஆ, இன்னும் எவ்வளோ நாள் ஆகும் இந்த ரோடு வேலை?
ரோடு வேலை ஒரு மாதம் ஆகிடும்.
ஓகே. ஸோ போலுமலைக்கு வர்றவங்க வந்து கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க, இந்த ரோடெல்லாம் கட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் காரில் வர்றது வந்து கொஞ்சம் பிரச்சனை இருந்தாலும் வந்து வண்டி இங்கே விட்டுட்டு நீங்கள் எவ்வளோ தூரம் வரும்? ஏன்னா ஒரு அரை கிலோமீட்டர் வருமா? ஆ
அவ்வளோதான், ஒரு அரை கிலோமீட்டர் தான், பக்கம் தான்.
ஆ ஒரு அரை கிலோமீட்டர் வந்து நீங்கள் நடந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்து வாங்க வரும்போது. ஸோ இப்போ வந்து இந்த இடத்துல நம்ம நடந்து ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ வேறு லெவலில் இருக்குது கைஸ். ஸோ போலுமலை வரணும்னு ஆசைப்பட்டோம், வந்துட்டோம். ஸோ இதுதான் போலுமலை. மேலே எதுவும் பெருசாக இல்லை. ஸோ ஜஸ்ட் ஒரு ஹில் ஸ்டேஷன் தான். ஸோ ஆனால் அதை வந்து டெவலப் பண்ணால் உங்களுக்கு வந்து நந்தி ஹில்ஸ் மாதிரி ஆகிடும்.
ஸோ வழி வந்து இப்படி வருது. காரில் வரவங்க நோட் பண்ணிக்கோங்க. ஸோ காரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, நீங்கள் வந்து ஒரு ஃபோர் பை ஃபோர் காராக இருந்தால் தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஹே காய்ஸ், ஸோ நான் இப்போ வந்து போலுமலையில் இருக்கேன். கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற போலுமலை. நான் வீடியோ வந்து vlogs வந்து உங்களுக்கு எடுத்து போட்டிருப்பேன். ஸோ டு பி ஃப்ராங்க், இங்கே என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து எதுவுமே இல்லை. ஸோ அதுதான் உண்மை. என்ன வேணால் இந்த வியூ பார்க்குறதுக்கு வேணால் நீங்கள் வரலாம். ஸோ சிம்பிளாக இந்த வியூவை பார்க்குறதுக்கு வேணால் வரலாம். இதுக்கு மேலே ஏதாவது டெவலப் பண்ணால், ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாவது அட்வென்ச்சர் மாதிரி ஏதாவது பண்ணால் நல்லாயிருக்கும். எனக்கு தெரிஞ்ச அட்வென்ச்சர் மாதிரி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு ஹில்ஸ் ஏறணும், எனக்கு வந்து லோக்கலில் இருக்குது, சும்மா ஹில்ஸ் ஏறி இறங்கினா போதும் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு வந்து வேணால் இது வந்து நீங்கள் வரலாம். மேக்ஸிமம் ஆனால் ஒரு ஆறு கிலோமீட்டர் வந்து ஹில்ஸ் ஏறுவீங்க, அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சு. ஸோ அவ்வளோதான் இருக்குது இதில். பெருசாக எந்த விஷயமும் இல்லை. இங்கே நீங்கள் வரணும், ரொம்ப தூரத்துலேருந்து நான் ட்ராவல் பண்ணி போலுமலையே நான் பார்க்குறதுக்காகவே வரணும் அப்படின்னு நினச்சி வந்தீங்கன்னா நத்திங், ஒன்றுமே இல்லை. ஏமாற்றத்தோடு தான் திரும்பி போவீங்க. எதுவுமே இல்லை. ஓகே, நீங்கள் வந்து இதை இதை சூஸ் பண்ணுறதுக்கு வந்து வேறு ஏதாவது ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணலாம். ஃப்யூச்சர்ஸில் வந்து ஃப்யூச்சரில் வந்து இது ஏதாவது டெவலப் ஆக வாய்ப்பு இருக்குது. ஓகே, வியூவை பாருங்கள், நல்லா இருக்கா? ஸோ கைஸ், எந்த டூரிஸ்ட் ஸ்பாட்டில் எங்கே வந்தாலும் சரி, இந்த குப்பை மட்டும் இல்லாமல் இருக்கிறது இல்லைங்க. பாருங்கள், எக்கச்சக்கமான குப்பை. இந்த பூஜை பண்ணுறன்ற பேரில் குப்பையை வந்து கொட்டிட்டு போயிடுறாங்க. ஸோ அது நிச்சயமாக கண்டிக்கத்தக்க விஷயம்.